அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சேலம் ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் சாப்பாடு கல் மீன் எண்பது ரூபா நண்பர்களே. வாங்க போய் சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு முட்டையும் வைக்கிறாங்க நண்பர்களே.
மீன் நல்லாயிருக்கும். சுத்தமான மீன் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு மீன் பார்த்திங்கன்னா நாற்பது டு ஐம்பது அறுபது வரைக்கும் இருக்குது. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன் நண்பர்களே. நான் என் நண்பர்களுடன் சேலம் சென்று சாப்பிட்டோம். மிக நன்றாக இருந்தது. நல்லா சுவையான மீன்கள், கல்மீன் சாப்பாடு, மீன் மீன் சா சேலம் ஸ்டீல் பிளான்ட் ரோடு வந்தீங்கன்னா நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.